இன்னைக்கு என்ன படம் அப்படின்னு கேட்டோம்னா பாகுபலி. இவ்வளோ பெரிய படத்தை என்கிட்ட கொடுத்து பண்ண சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஸ்கிரிப்ட் வந்துருச்சு. இப்போது Review ஆரம்பிக்கிறோம். இம்சையரசன் கோச்சடையான் இந்த வரிசையில் Tamil ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் பாகுபலி. Tamil மற்றும் தெலுங்குல ஒரே நேரத்தில் இரநூத்தம்பது கோடிக்கும் மேலே பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகி அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கூட குறையாம கொடுத்துருக்கார் நம்மளோட இயக்குனர் எஸ் எஸ் ராஜமௌலி. ஒரு பிரம்மாண்டமான படத்துக்கு தேவையான ஒரு கெத்தான ஓப்பனிங். ஆரம்பமே அமர்க்களப்படுத்தி நம்மளோட எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் இன்னும் கூட்டி விட்டுறாங்க. மகிழ்மதின்ற ஒரு பேரரசு ஆளுமை தன்மை இல்லாததுனால நாசருக்கு கிடைக்க வேண்டிய மன்னர் பதவி அவருடைய தம்பிக்கு போயிடுது. தன்னுடைய ஒரு கை ஊனத்தினாலதான் எனக்கு பதவி கிடைக்கலன்னு தப்பா புரிஞ்சுக்கிறார் நாசர். இந்த சமயத்துல நாசருக்கு ஒரு ஆண் வாரிசு பிறக்குது. அதே மாதிரி அவருடைய மன்னரா இருக்கிற தம்பிக்கும் ஒரு ஆண் வாரிசு பிறக்குது. எதிர்பாராத விதத்துல அவருடைய தம்பியும் அவங்களுடைய மனைவியும் இறந்து போயிடுறாங்க. அதனால நாட்டோட பொறுப்பு நாசரோடைய மனைவியான ரம்யா கிருஷ்ணனுக்கு வருது. அவங்க நாட்டோட பொறுப்பை ஏத்துக்கிட்டாலும் அரசாட்சியை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. என்னுடைய மகனும் என்னுடைய கொழுந்தனாருடைய மகனும் நாளைக்கு பெரிய ஆளாகி வந்து யாருக்கு திறமை இருக்கிறதோ அவங்க எடுத்துக்கிட்டோம்னு ஒரு அறிவிப்பையும் கொடுத்துட்றாங்க. என்னால மன்னர் பதவிக்கு வர முடியல அப்படின்னு ஒரு வருத்தத்தோட இருக்க நாசர் என் மகன் மன்னராகணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. இந்த சமயத்துல ஒரு டெரரான ஒரு படம் அவங்க நாட்டு மீத படையெடுத்து வர்றாங்க. இப்போ நாசருடைய மகன் ராணாவும் அவருடைய தம்பி மகன் பிரபாஸும் அந்த படைகளை எதிர்கொள்றாங்க. அந்த படையினுடைய தலைவனை யாரு கொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அரசாட்சின்ற ஒரு அறிவிப்பு வருது. அந்த தலைவனை யாரு கொண்டாங்க, யாரு அரசாட்சியை பிடிச்சாங்க அப்படின்றதோட இந்த படம் முடியுது. பிளஸ் இந்த படத்தோட கிளைமேக்ஸோட அடுத்த படத்துக்கான லீடை வச்சு முடிச்சிருக்கார் ராஜமௌலி. படத்தோட ஒவ்வொரு காட்சியும் அப்படி செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நடிகர்களோட பெர்ஃபார்மன்ஸ் சான்ஸே இல்லை. கம்பீரமான ராணியா ரம்யா கிருஷ்ணன், கோபம் மிகுந்த போராளி பெண்ணா தமன்னா, கட்டப்பான்ற ராஜ குடும்ப அடிமை சத்யராஜ், பதவி வெறியோட அலையிற நாசர், மகன் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற கைதி ராணி அனுஷ்கா, ராஜ விரோதத்தோட இருக்கிற ராணா மற்றும் மக்களோட நாயகன் பிரபாஸ். எங்கடா இருக்கு இந்த லொக்கேஷன் எல்லாரும் கேட்கிறபடியா அந்த அருவி காட்சிகளும் மிச்ச எல்லா காட்சிகளும் சிஜியா இல்ல ஒளிப்பதிவான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டெக்னிக்கலா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒளிப்பதிவாளர் செந்தில்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். அதே மாதிரி மரகதமணி இந்த படத்தோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி பின்னணி இசை அமைச்சிருக்காரு. ஆனா இந்த படத்தோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் இல்லை. இந்த படத்துக்கு பாடல்கள் தேவையா இல்லையா அப்படின்னு இயக்குனர் யோசித்திருந்திருக்கலாம். கொரோன்னு பார்த்தா ஒன்று ரெண்டு இருக்கத்தாங்க செய்யுது. அவ்வளோ பெரிய கோவக்காரி தமன்னா பிரபாஸோட கைப்பட்டோன்னே ஆந்திரா ஃபார்முலா படி உடனே அடக்கமான பொண்ணா மாறிடுறாங்க. நமக்கு ஏண்டா கந்துவட்டி கோவிந்தா நான் உன்னை பெரிய ரவுடின்னு இல்லடா நினைச்சேன் அந்த மைண்ட் வைஸ் கேட்கத்தாங்க செய்யுது. இதே மாதிரி அவங்க கையில கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இருக்குன்றதுக்காக எல்லா இடத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் படுவேமா போகுது, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போகுது. ஆனால் கிளைமேக்ஸில் வைக்கிற அவங்க ட்விஸ்ட்னால இது எல்லாமே மறைஞ்சிருது. ராஜமௌலியோட படம் ஒன்னோட ஒன்று பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதே இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னா இதுக்கப்புறம் வரப்போற செகண்ட் பார்ட்டு தாறுமாறு தக்காளி சோறாக தாங்க இருக்கும்.